தொடர்ந்து துரோகமா செஞ்சுக்கிட்டு இருந்த செந்தில் பாலாஜி அவருடைய அரசியல் வாழ்க்கையை வேர் அறுத்திருக்காரு அண்ணாமலை. சோ இதன் காரணமா திமுக கட்சியில மிக முக்கியமான அரசியல் தலைவரா இருக்கிற செந்தில் பாலாஜி அவரை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவரே திமுகவை விட்டு செந்தில் பாலாஜி அவரை கண்டிப்பா நீக்கி வெளியே அனுப்புற மாதிரியான ஒரு பரபரப்பான சூழ்நிலை தற்போது அண்ணாமலை அவருடைய அதிரடி நடவடிக்கையால திமுகவுக்கு உள்ளேயே இந்த பரபரப்பான சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கு. சோ அப்படி அண்ணாமலை அவர்கள் என்னதான் ட்விஸ்ட் இதுல செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு உள்ள செந்தில் பாலாஜி இப்போதைக்கு அவரு ரொம்ப முக்கியமான அமைச்சராக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி அவருடைய ஆரம்ப கால அரசியல் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் தொண்ணூத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரம் வரைக்கும் திமுக ஆட்சியில இருந்தப்ப திமுக கட்சியில தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதிமுகவுல இருந்து கடைசியா ஜெயலலிதா அவங்க மறைகிற வரைக்கும் கூட அதிமுக கட்சிக்கு அப்படியே கட்சி தாவி வந்தவர் தான் இந்த செந்தில் பாலாஜி. சோ அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் அதிமுக அவங்க ஆட்சியில இருந்தப்ப செந்தில் பாலாஜி கூடயே இருந்திருக்காரு. ஜெயலலிதா அவங்க மறைந்ததுக்கு அப்புறமா இனிமேல் அதிமுகவுல நம்ம வண்டி ஓட்ட முடியாது அப்படின்னு அங்க இருந்து அப்படியே மீண்டும் திமுகவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்ப வரைக்கும் திமுக கூடயே தான் செந்தில் பாலாஜி இருக்காரு. சோ இப்படி அரசியல் பலம் அதிகாரம் வேணும் அப்படின்னு அப்பப்ப ஆட்சி இருக்கிற பக்கம் தாவிக்கிட்டு இருக்கிறவர் தான் செந்தில் பாலாஜி. சோ இதனாலேயே திமுகவுக்கு உள்ள இருக்கிற முக்கிய அரசியல் பிரபலங்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாருக்குமே பல பேருக்கு செந்தில் பாலாஜி அவர் மேல வெறுப்பு, ஒரு பிடிக்காத ஒரு நபராக தான் திமுகவுக்கு உள்ள செந்தில் பாலாஜி அவர் இருக்காரு. ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை மட்டும் செந்தில் பாலாஜி எப்படியோ தாஜா பண்ணிட்டாரு. அதனால இப்ப வரைக்கும் திமுகவுல செந்தில் பாலாஜி முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒரு முக்கிய தலைவராக தான் இருக்காரு. ஆனாலுமே அதிமுக அதே போல திமுகவினர்களை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு செந்தில் பாலாஜி இன்னும் ஒரு துரோகம் செய்த ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. சோ இந்த இடத்துல தான் அண்ணாமலை அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் அதிமுக ஆட்சியில இருந்தப்ப அப்ப போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாரு. அப்ப அவர் செஞ்ச அந்த ஊழல் அதுலதான் தற்போது செந்தில் பாலாஜி அவர் சிக்கி கிட்டத்தட்ட நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில இருந்து அவரு மீண்டும் வெளியே வந்தாரு. சோ துரோகத்தை துரோகத்தால தான் வேர் அறுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்ப செந்தில் பாலாஜி அவர் செஞ்ச அந்த ஊழல், அதற்கான ஆதாரங்கள், கணக்கு வழக்கு இது எல்லாத்தையுமே அண்ணாமலை அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அரசு சம்பந்தப்பட்ட முக்கியமான ஃபைல்கள் யார் யார்கிட்ட இருக்கும், இது சம்பந்தமான முக்கியமான ஆதாரங்கள் எல்லாருமே யார் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு கம்ப்ளீட்டா செந்தில் பாலாஜி அவரை நிரந்தரமா உள்ள தள்ளுற மாதிரியான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே அவருடைய அந்த ஐஏஎஸ் பவர் மூலியமா பயன்படுத்தி மொத்த ஆதாரத்தையும் அதிமுகவினர்கள் அதே போல அரசு அதிகாரிகள் கிட்ட இருந்து அண்ணாமலை அவர்கள் மொத்தமா கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப நடந்த இந்த இடி ரெய்ட்ல கூட செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக திமுகவுக்கு உள்ளே இருக்கிற செந்தில் பாலாஜி அவருக்கு பிடிக்காதவங்க, ஏன்னா அவர் அதிமுகவுல இருந்து வந்தவர் தானே, அவருக்கு பிடிக்காதவங்க கிட்ட இருந்து செந்தில் பாலாஜி அவருக்கு எதிரான மொத்த ஆதாரத்தையும் அண்ணாமலை அவர்கள் திமுகவினர்கள் அவங்க கிட்ட இருந்தே அவர் மொத்தமா கம்ப்ளீட்டா கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு.
வர்ற ஒன்பதாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு நடக்க இருக்கு. ஸோ இதுல முக்கியமான ஆதாரங்கள், பல ஆதாரங்கள் செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக அண்ணாமலை அவர் கலெக்ட் பண்ணதை எல்லாத்தையுமே கொடுக்க இருக்காரு. இதனால திமுகவுக்கு ரொம்ப பெரிய ஒரு கெட்ட பெயர் ஏற்பட இருக்கு. அப்படிங்கிறதால கடைசியா ஸ்டாலின் அவரே செந்தில் பாலாஜி அவர் கைதானார்னா அவரை நிரந்தரமா திமுகவில் இருந்து நீக்கிறதுக்கான நிலைமை ஏற்படும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வர்ற ஒன்பதாம் தேதி இந்த விஷயத்துல என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.